ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்துல ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆபகூக் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது தாமதிப்பதில்லை என்று பார்க்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதிப்பதில்லை என்று இந்த கால வேளையில சொல்லுகிறார். ஒருவேளை இந்த காரியம் நடக்கவில்லை, இந்த காரியம் எனக்கு வாய்க்கவில்லை, இது எப்படி ஆகும், காலம் கடந்து கொண்டே இருக்கிறது என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது தாமதிப்பதில்லை என்று பார்க்கிறோம். வேதத்துல பிரசங்கில கூட ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு. நம்முடைய ஆசீர்வாதத்திற்கான ஒரு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது, நிச்சயமாய் அது நிறைவேறும். நாம் சோர்ந்து போய் விடக்கூடாது. ஆண்டவருடைய வசனத்தை பிடித்து கொண்டு அதற்கு காத்திருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இன்னொரு வசனம் கூட வாசிக்கிறோம். யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கும் போது யோபு பக்தன் சொல்லுகிறார், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் என்று. நிச்சயமாய் ஒரு விசுவாசம் அவருக்கு இருந்தது. எனக்கு குறித்த ஆசீர்வாதத்தை, எனக்கு குறித்த வேலையை, எனக்கு குறித்த பொருளாதாரத்தை, எனக்கு குறித்த ஆசீர்வாதத்தை தேவன் நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று யோபு சொன்னது போல இந்த காலை வேளையில நாமும் சொல்வோம், நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில அந்த தரிசனத்தை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வாதமாய் வைப்பார். கண்களை மூடி நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த கால வேளையில நம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவரே, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, இனி அது தாமதிப்பதில்லை என்று நீங்க எங்களை வாழ்க்கையில நீங்க சொல்லுகிறீங்கப்பா. நாங்கள் அப்பா, நாங்கள் அதற்கு காத்திருக்கிறவர்களா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. எங்களுக்கு குறித்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க அப்படியே செய்து காத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.